அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وتلك الأيام نداولها بين الناس. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. இல்லாமல் அல்லாஹ் மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக ஒரு மனிதன் சோதனைகளை சந்திக்காமல் சுவனம் சென்று விட முடியுமா? அப்படிப்பட்ட சோதனைகள் வருகின்ற பொழுது ஒரு மனிதனுடைய நிலைப்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை வல்ல இறைவன் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான். வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். சோதனை காலங்களை மனிதர்களிடையே நாம் மாறி மாறி வரச் செய்கின்றோம் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றார். அது சோதனைங்கிறது ஒரு மனிதனுக்கு மாறி மாறி என்ன செய்யும், வரக்கூடியதாகத்தான் இருக்கும். பொதுவாக நாம் சந்திக்கும் எந்த சோதனைகளிலும் நம் உள்ளத்தில் அழுத்தமாக பதிய வைக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, நம்மை எதிர்நோக்குகிற எந்த முசீபத்தும் அல்லாஹ் நாடாமல் என்ன செய்யறதில்லை, வருவதில்லை என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். எந்த ஒன்றா இருந்தாலும், ஏன்னா நன்மை தீமை அனைத்துமே அல்லாஹ்வின் நாட்டப்படிதான் நடக்கின்றது என்பதை ஈமான் கொள்கின்றேன் என்பதாக நாம் என்ன செஞ்சிருக்கிறோம், உறுதி கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எந்த ஒரு முசீபத்தும் அல்லாஹ் நாடாமல் வருவதில்லை என்பதை உறுதியாக நம்ப வேண்டும். அதனால தான் நாம் சந்திக்கும் கஷ்டங்களை மற்றவர்களிடம் சொல்லாமல் மறைப்பது சுன்னத்தான ஒரு வழிமுறையாகும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். சோதனைகளில் மனிதன் மற்றவர்களிடம் புலம்பி தீர்க்கும் பொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களிடம், இந்த அடியானை பாருங்கள், இவன் எவ்வளவு பாவம் செய்கிறான், நான் உங்களிடம் இவனை பற்றி குறை கூறியிருக்கிறேனா? ஆனா இவன் நான் கொடுக்கும் சோதனையை பற்றி என் அடியார்களிடம் முறையிடுகின்றான் என்பதாக அல்லாஹு தாலா கூறுவானா. அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்வாங்க. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க இந்த ஹதீஸை.
இந்த ஹதீஸ் திர்மிதி ஷெரீஃபிலும் அஹமது என்ற நூலிலும் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தியை நாம பார்க்கிறோம். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க தனக்கு சொன்ன விஷயத்தை இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் சொல்லப்பட்ட ஒரு செய்தியாக நமக்கு அறிவிக்கிறாங்க. வாயிலம் அறிந்து கொள், அன்ன ஃபி சப்ரி அலாமா தக்ரஹு ஹைரன் கசீரா, நீ எதிர்பார்த்ததற்கு மாற்றமாக ஒன்று நடந்தால் அதில் நீ பொறுமையாக இருந்தால் உனக்கு அதில் நிறைவான நன்மையுண்டு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். நாம எதிர்பார்த்ததற்கு மாற்றமா ஏதாவது ஒரு எதிர்பாராத விதமாக ஒரு நமக்கு வெறுக்கக்கூடிய ஒரு காரியம் நடந்தால் அதில் நீ பொறுமையாக இருக்க வேண்டும். அதில் பொறுமையாக இருந்தால் நிறைவான நன்மை உண்டு அப்படிங்கிறத அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். வரலாற்றில் ஒரு செய்தி, அதாவது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பொறுமையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை இவ்வாறு சொல்லப்படுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் தன் மகனுடன் வந்தார். அவர் தன் மகன் மீது அளவு கடந்த பாசம் அன்பு கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரிடம், உனக்கு உன் மகன் மீது இந்த அளவிற்கு அன்பு உண்டா என்று கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் என் மகன் மீது கொண்ட அன்பை போல அல்லாஹ் உங்கள் மீது அன்பு வைக்க வேண்டும். அல்லாஹ்விடம் அதற்காக வேண்டி நான் துஆ செய்கிறேன். அன்பு உங்கள் மீது அல்லாஹ்வினுடைய அன்பு வை வர வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செய்கிறேன் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். ஒரு தந்தை தன் மகன் மீது கொண்டிருக்கும் அன்பின் அளவை இவரை விட வேறு யாரும் விளக்கி கூறிவிட முடியாது. இவர் எப்போது என்ன செய்வார், தன் மகனை பிரிந்து இருக்கவே மாட்டார். இவர் வெளியே எங்கு சென்றாலும் தன்னுடன் தன் மகனையும் அழைத்து செல்வாராம். அந்த அளவு தன் மகன் மீது பிரியம் கொண்டிருந்தார். ஒரு நாள் இந்த மனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு சபைக்கு வாடிய முகத்தோடு கவலையுடன் வருகின்றார். அவரின் இந்த கவலை மாறுதலை கண்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான காரணத்தை விசாரிச்சாங்க. என்னப்பா இப்படி நீங்க வந்து ஒரு கவலையோடு ரொம்பவும் வாடிய முகத்தோடு வந்திருக்கிறீங்களா என்பதாக கேட்ட பொழுது அதற்கு அந்த மனிதர் சொன்னார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, யா ரசூலல்லாஹ், என் இதய கனியான என் மகன் இறந்து விட்டார், வஃபாத்தாகி விட்டார் என்பதாக ரொம்ப கவலையுடன் சொன்னார். அதை செவியுற்ற அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவனத்தின் வாசல்களில் ஒன்றில் உங்கள் மகன் உங்களுக்காக எதிர்பார்த்திருந்தால் அது உங்களுக்கு சந்தோஷம் தருமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கு அந்த மனிதர், வந்த மனிதர் சொன்னார், நிச்சயமாக நான் சந்தோஷப்படுவேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக அந்த மனிதர் சொன்னார். அதை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்கள் மகன் அப்படிப்பட்ட அந்தஸ்தில் இருக்கின்றார், சுவனத்துல மிகப்பெரிய ஒரு படித்தரத்தில் இருக்கின்றார் என்பதாக கூறிய கூறியதும் மலை போல் இருந்த அவரின் கவலை பனி போல் விலகியது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன? மனிதனுடைய வாழ்க்கையில் அவ்வப்போது என்னென்ன சோதனைகள் வர வேண்டுமோ எல்லாம் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். ஆனா அந்த சோதனைகளில் நாம் பிறரிடம் முறையிட்டு விடாமல் அந்த சோதனைகளை பொறுமையுடன் நாம் தாங்கிக் கொண்டால் அதற்குண்டான பலன் மகத்தானதாகும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸின் மூலமாக நாம பார்க்கிற அன்பானவர்களே. ஆக அத்தகைய ஒரு நிலைமைகளை நாம் உருவாக்கி கொண்டால் எல்லாமே அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு சோதனையை தருகின்றானேயானால் அதற்கு பகரம் அதைவிட சிறந்த ஒரு பகரமாக இருக்கும் என்பதை தான் நாம் என்ன செய்யறோம், ஒவ்வொரு வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. அத்தகைய பொறுமையை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்து வாழும் காலங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை சகித்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்து இறை பொருத்தத்தை பெற்ற நன்மக்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.